மதுரையில் மதுரை அட்சய பாத்திரம்ங்கிற பேர்ல நெல்லை பாலு ஆயிரத்தி முப்பத்தி ஒன்பதாவது நாளா பண்ணிட்டு இருக்காரு.
தள்ளி போயிருங்க.
அது இன்னைக்கு நேற்று இல்லை, உங்க எல்லாருக்கும் தெரியும்.
கூட்டத்தை விளக்கி விடுங்க பின்னாடி.
குவாரண்டைம்ல இருந்து அப்ப ஆரம்பிச்சது. அதாவது சாப்பாட்டுக்காக எல்லாம் ரோட்டோரத்துல கஷ்டப்படுவாங்களே, அவங்களுக்கு நம்ம பொட்டலம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சது.
அண்ணே சுப்பிரமணியன் கொஞ்சம் பின்னாடி விளக்கி தள்ளி போயிருங்க.
ஒரு நேர உணவாது மதிய உணவு கொடுக்கலாம்னு சொல்லி ஆரம்பிச்சது. அது தொடர்ந்து இன்னைக்கு வரைக்கும் ஆயிரத்தி முப்பத்தி ஒன்பதாவது நாளை தாண்டி போயிட்டு இருக்குன்னா அதுக்கு காரணம் உங்களுடைய அன்பும் ஆதரவும்.
இங்கிட்டு வாங்கண்ணே, இங்கிட்டு வாங்கண்ணே.
ஏன்னா ஒரு கை தட்டினா ஓசை வராது, ரெண்டு கை தட்டினா தான் ஓசை வரும். நீங்க எல்லாரும் சேர்ந்து உதவிகள் பண்றீங்க. அதை இந்த கையில வாங்கி அந்த கையில அவர் கொடுக்குறாரு, அவர் கையில வாங்கி நான் இந்த கையில கொடுக்குறேன். இங்கே மட்டும் இல்ல, மதுரையில இருக்கிற ரோட்டோர மக்களும் சரி, ஆஸ்பத்திரியில இருக்கிற மக்களுக்கும் சரி, ரயில்வே ஸ்டேஷன்ல இருக்கிறவங்களுக்கும் சரி, யாரெல்லாம் பசியார இருக்காங்களோ அவங்களுக்கு ஒரு நேரமாவது நம்ம பசியாத்தணும் அப்படிங்கிறது தான் மதுரை அட்சய பாத்திரத்துடைய நோக்கம். அதன் மூலமாக இன்னைக்கு வரைக்கும் நெல்லைபாலு செயல்படுத்திக்கிட்டு இருக்காரு. உங்களால முடிஞ்ச உதவிகளை இதை செஞ்சீங்கன்னா இன்னும் பசியே இல்லைங்கிறத உருவாக்கலாம். அதுக்காக தான் தொடர்ந்து அவர் பண்ணிட்டே வராரு. அவருடைய பணிகள் சிறக்க எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி.
தொடர்ந்து ஒவ்வொரு நிகழ்வுகளுக்கும் திரைப்படம் இந்த கொடுத்து மதுரை அடிக்கடி வந்துட்டு போய்கிட்டு இருக்கீங்க, இதை எப்படி பாக்குறீங்க மதுரையோட வர்றதெல்லாம்?
ஆஹ் உங்க எல்லாத்துக்குமே தெரியுமே, பாசக்கார மண்ணுன்னா அது மதுரை தாங்கிறது. அது மட்டும் இல்ல, நான் பிறந்த ஊரும் மதுரைக்கு பக்கத்துல தேனி தான். அப்புறம் அதிகமா என்ன அழைக்கிற ஊரும் மதுரை. அதனால வந்து ஒரு கல்யாணம், காது குத்து சடங்கு, இந்த மாதிரி எந்த விசேஷமாக இருந்தாலும் கூப்பிட்டா உடனே நான் கிளம்பி வந்துடுவேன், ஃப்ரீயா இருந்தா.
இப்போ அடுத்த நாடாளுமன்ற தேர்தல் வரப்போது ஏதாவது பிரச்சாரம் எந்த கட்சி சார்ந்து போற மாதிரி இருக்கீங்களா இல்லை எப்படி?
அது உங்க எல்லாருக்குமே தெரியும். நான் வந்து ஒரே கட்சி, ஒரே கொள்கை, எப்பவுமே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அம்மா போட்ட நலத்திட்ட உதவிகளை மட்டும் சொல்லியிருக்கேன். அதுபோல இப்ப edapadiyar அவர்கள் என்னென்ன இந்த பாராளுமன்ற எலெக்ஷனுக்கு சொல்ல போறாரோ அதை எடுத்து சொல்றதுக்காக கண்டிப்பா வருவேன்.
சுப்பிரமணியன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை.